வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE. Water source ரொம்பவே அதிகமாக உள்ள ஏரியாலைங்க. அதுவும் மார்க்கெட் ப்ரைஸோட லோ பட்ஜெட்லேங்க. உங்களுக்கு தீரா தண்ணி சௌகரியம் உள்ள ஏரியாவில் இந்த property சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த property அளவு பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் நாலரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு இந்த property யில் ஒரு வீடு அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் எல்லா ஃபெசிலிட்டிஸோடு இந்த தோப்பு அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த property எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா Pollachi ங்க. எல்லாத்துக்குமே Pollachi தெரியுங்க. Pollachi யிலேருந்து சரியாக கிழக்கு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேங்க இந்த property. Pollachi to Dharapuram main ரோட்டில் இருந்துங்க சரியாக ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பஞ்சாயத்து மண் தடத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மண் தடம் பார்த்துட்டிங்கன்னா ஹேண்ட் ஓவர் ஆயிடுச்சுங்க. ரோடு சேங்ஷன் ஆயிடுச்சுங்க. இந்த பீரியட் முடிஞ்ச உடனே ரோடு பண்ணிடுவாங்க. நம்ம property வடக்கு பார்த்து தார் ரோடு ஃபேஸ்னே நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. இந்த property நல்ல ஒரு வெல் மெயின்டெனன்ஸ்டான property ங்க. இந்த property யில் டோட்டலாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு தென்னை மரங்கள் மட்டுமே உங்களுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு தென்னை மரங்கள் ஈஸியாக இருக்குங்க. எல்லாமே நல்ல ஈல்டு இருக்குதுங்க. நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உள்ளே இன்டர் கார்ப்பாக உங்களுக்கு வாழைகள் போட்டிருக்கிறாங்க. farmhouse பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்தால் போனால் தங்குற அளவுக்கு ஒரு மினி farmhouse தான் இருக்குதுங்க. நம்ம பெரிய ஒரு லக்ஸுரி எல்லாம் இல்லைங்க. ஆனால் farmhouse பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குட் குவாலிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு மாட்டு ஷெட்டில் இருந்துங்க. ட்ரிப் இரிகேஷன் உங்களுக்கு இந்த இருக்கிற நாட்டு தென்னை மரங்கள் எல்லாத்துக்குமே ட்ரிப் இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணிக்கிறாங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக தென்னந்தோப்பு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு. இந்த property யில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு, ஃப்ரீ இபி, ரெண்டு போரு எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த property யில் இருக்கிற கிணறு பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸ்டாக இருக்குதுங்க. நீட்டாக பாம்பேரியெல்லாம் கட்டிங்க நல்லா நீட்டான ஒரு கண்டிஷனில் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்த என்ட்ரன்ஸில் வந்த வாய்க்கால் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒருக்கா திருமூர்த்தி மலையிலேருந்து தண்ணி வருங்க. வாய்க்காலுக்கு நியரஸ்ட்டாகவே நம்ம property இருக்கனாலங்க வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. property க்கு சொல்லும் விலையாக ஒரு ஏக்கருக்குங்க அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க. விலை அனுசரிப்பு கண்டிப்பாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி நல்ல ப்ரைஸ் பண்ணி தர முடியுங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.